செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். கனமழையின் காரணமாக இன்று பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. தற்பொழுது பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையிலிருந்தே ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் வந்து இன்று வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடலூர், விழுப்புரம், நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், மேலும் திருச்சி, இதனையடுத்து புதுக்கோட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பெய்திருக்கு. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் எந்த அளவிற்கு இருக்குது, மழையின் தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அது டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனையை மேற்கொண்டு அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிப்பார்கள். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் மாணவர்களே. ஏனென்றால் தற்பொழுது அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து மாவட்டத்தின் பெய்து கொண்டிருக்கும் மழையின் தாக்கத்தை ஆலோசனை செய்த பிறகுதான் விடுமுறை என்பதை அறிவிப்பார்கள். ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது இது அதிகமாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக இன்று இன்னும் தீவிரமான மழைப்பொழிவு என்பது இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால் அடுத்தடுத்து மணி நேரங்களில் மழையின் தாக்கம் இன்னும் தீவிரமாகலாம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் செல்லக்குட்டீஸ், நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை என்பது தாக்கம் இருக்கிறதா அல்லது மேகமூட்டங்களுடன் காணப்படுகிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கன் ஆலில் செட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வரும். Okay student, thank you for வாட்சிங் this video.